அம்மோ,
என்ன
எதுக்கு வெங்காயம் விற்கிற விலைக்கு இவ்வளோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்க?
டைம் பாஸ்க்கு?
டைம் பாஸ்க்கா? ஏன்டி டைம் பாஸ் ஆகிறதுக்கு வெங்காயம் அறுத்து வைப்பாங்களா இப்படி? ஏன் டைம் பாஸ் ஆகலைன்னா போய் அந்த செவத்தில் முட்டிக்க வேண்டியது தானே? சரி, என்ன என்ன குழம்பு செய்கிற?
அதான் டைம் பாஸ் கடத்தின்னு இருக்கான்ற, என்ன குழம்பு செய்கிறேன்ற.
சரி, நான் போயிட்டு எனக்கு உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டுருக்கு, நான் போய் பன்னிக்கறி எடுத்துகிட்டு வரேன்.
ம்
எனக்கு சேர்ந்து சமைச்சு கொடுக்குறியா?
உன் கறியா?
என் கறி இல்லடி, பன்னிக்கறி எடுத்துகிட்டு வரேன்.
எனக்கு காதில் உன் கறி அந்த மாதிரி கேட்டுச்சு.
உனக்கு கேட்கும். என்னையா கலாய்க்கிற? அம்
ஆமாம்.
A few moments later.
அம்மா,
ஆ சொல்லு.
அன்றைக்கி நம்ம எங்கள் ஊருக்கு போயிருந்தோம் தானே?
ஆ
அன்றைக்கி எங்கள் ஊர் எங்கள் ஊரில் காடெல்லாம் இருக்குன்னு சுற்றி காட்ட கூப்பிட்டு போயிருந்தோம் தானே?
ஆமாம்.
அன்றைக்கி காட்டுக்குள்ளே நம்ம போகிறப்போ உன்னை பற்றி எனக்கு ஒரு வர்ணித்து ஒரு பா ஒரு பாட்டு ஒன்று யோ யோசித்து வச்சுருக்கேன்.
என்ன பாட்டு பாடு பார்க்கலாம்.
பாட்டுமா? வழி நெடுக காட்டு பன்னி.
ஏய் நீ பாட்டு அது காட்டு பன்னியன்னு வராது, வடு நல்ல காட்டு மல்லியன் தான் வர.
ம், என் வழியில் என்ன வருதோ அதுதான் நான் சொல்ல முடியும்.
என்ன இருக்காருங்க.